Siragadikka Aasai சீரியலில் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம muthu தப்பே பண்ணாமல் வந்து பார்த்திங்கன்னா சூழ்ச்சியால் ஒரு மிகப்பெரிய சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த சிக்கல்ல இருந்து எப்படி வரப்போகிறாரு அப்படிங்கிறது தெரியல. அதே டைமில் நம்ம muthu வந்து பார்த்திங்கன்னா எந்த தப்புமே பண்ணலை அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்குற நமக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வேறு யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க. ஸோ அப்படி வீடியோ எடுத்திருக்கிறாங்க குடிச்சிருக்கிற மாதிரி. ஸோ இப்போ இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா வைரலாகிடுது. இந்த வீடியோ விஷயம் meena வுக்கு தெரிய வருது. இங்கே வீட்லேயும் வந்து இப்போ முத்துவோட வீட்லேயும் எல்லாருக்குமே தெரிய வருது. நம்ம அண்ணாமலை கூட வந்து பார்த்திங்கன்னா muthu குடிச்சிருக்க மாட்டான் அப்படின்னு நம்பவே இல்லை. ஸோ முத்துவும் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே புரியாமல் காரையும் போலீஸுக்கிட்ட பறி கொடுத்துட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா நீ இப்படி பண்ணுன்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நீ குடிச்சிட்டு வண்டி ஓட்டினதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா உனக்கு இப்படி ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு அப்படின்னு அண்ணாமலை வந்து முத்துவை திட்டுறாப்புல. ஆனால் muthu இருந்துக்கிட்டு நான் குடிக்கவே இல்லை அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்கிறாப்புல. உண்மையும் அதுதானே. ஆனால் அண்ணாமலைக்கு ஒரு கட்டத்தில் கோவம் வந்து முத்துவையே அரைஞ்சிட்றாரு. இதை பார்க்குற ரோகிணிக்கு ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா வந்து இப்போ தானே வந்து பார்த்திங்கன்னா மனோஜியும் ரோகிணியும் நம்ம muthu அவமானப்படுத்தி அனுப்புனாப்புல. இப்போ பழிக்கு பழி வாங்கின மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவங்க பழி வாங்கலை, இருந்தாலும் அவங்க மனசு கொஞ்சம் குளிர்ந்த மாதிரி இருக்குது. ஸோ muthu இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி வெளியில் வரப்போகிறாரு, meena நம்புவாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.